அலங்காநல்லூரில் பல்வேறு குளறுபடிகளுக்கு மத்தியில் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு மருத்துவ முகாம். அமைச்சருக்காக மூன்று மணி நேரத்திற்கு மேல் காத்திருந்த கர்ப்பிணி தாய்மார்கள். காலை ஒன்பது மணிக்கு மருத்துவ முகாமை அமைச்சர் மூர்த்தி துவக்கி வைப்பார் என கூறியிருந்த நிலையில் நான்கு மணி நேரம் தாமதமாக ஒரு மணிக்கு வந்த அமைச்சரால் கர்ப்பிணி தாய்மார்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாக்கப்பட்ட அவலம். பொதுமக்கள் பயன்படக்கூடிய வகையில் நடத்த வேண்டிய மருத்துவ முகாமை பத்துக்கு மேற்பட்ட ஊராட்சிகளில் இருந்து நூறு நாள் பணியாளர்களை டாடா ஏசி மற்றும் வாகனங்களில் ஆபத்தான வகையில் அழைத்துவரப்பட்ட நிலை. மருத்துவ முகாமை அந்தந்த ஊராட்சி பகுதிகளில் நடத்தாமல் மொத்தமாக நடத்துவதால் எந்த ஒரு பயனும் பொதுமக்களுக்கு கிடைக்க போவதில்லை என பொதுமக்கள் வேதனை. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மற்றும் சுற்று வட்டார கிராம பகுதிகளுக்காக நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு மருத்துவ முகாம் திட்டம் துவக்க விழா அலங்காநல்லூரில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை அமைச்சர் மூர்த்தி சோழவந்தான் வெங்கடேசன் எம் எல் ஏ ஆகியோர் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி வைப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க வரவேண்டிய அமைச்சர் மூர்த்தி மதியம் ஒரு மணி வரை வராத நிலையில் முப்பது க்கும் மேற்பட்ட கர்ப்பிணிதாய்மார்கள் நிகழ்ச்சி நடக்கும் இடத்தில் மின்விசிறி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையில் மிகுந்த சிரமத்திற்கு இடையில் காத்திருந்த அவலம் ஏற்பட்டது. காலை பத்து மணிக்கு நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்த வெங்கடேசன் எம்எல்ஏ அமைச்சர் வர தாமதமாகும் என்பதால் வேறொரு நிகழ்ச்சிக்கு சென்று விட்டு வருவதாக அதிகாரிகள் மற்றும் கட்சியினரிடம் கூறி சென்று விட்டார். இந்த நிலையில் அதிகாரிகள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்க முடியாமல் செய்வதறியாது திகைத்தனர். இந்த நிலையில் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் கர்ப்பிணிகளுக்கான கிப்ட் பாக்ஸ் வாங்குவதற்காக வந்திருந்த கர்ப்பிணி தாய்மார்கள் முப்பது க்கும் மேற்பட்டோர் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் காத்திருந்தனர். அமைச்சர் வர முடியாத சூழ்நிலையில் தொகுதி எம்எல்ஏ நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு கிப்ட் பாக்ஸ் வழங்கி இருக்கலாம் அல்லது கர்ப்பிணி பெண்களின் உடல் நலனை கருத்தில் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு முன்கூட்டியே வருகை தந்து மற்ற நிகழ்ச்சியை அதன் பிறகு அமைச்சர் மூர்த்தி வைத்திருக்கலாம். அதை விடுத்து கர்ப்பிணி தாய்மார்களை காக்க வைத்தது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் வயதானவர்களும் மருத்துவ முகாமில் எந்த இடத்தில் எந்த நோய்க்கு பரிசோதனை செய்ய வேண்டும் என்ற விவரம் தெரியாமல் ஆங்காங்கே அலைந்து திரிந்தது இந்த முகாமின் நோக்கம் நிறைவேறுமா என பொதுமக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. மேலும் கூட்டத்தை கூட்டுவதற்காக அலங்காநல்லூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஐயங்கோட்டை தனுச்சியம் தெத்தூர் மேட்டுப்பட்டி கொழிஞ்சி பட்டி மாணிக்கம் பட்டி சரந்தாங்கி பாரப்பட்டி ஆகிய ஊராட்சிகளில் இருந்து சுமார் ஆயிரம் இற்கும் மேற்பட்ட நூறு நாள் வேலை பார்க்கும் பொது மக்களை டாடா ஏசி உள்ளிட்ட கனரக வாகனங்களில் ஆபத்தான முறையில் அதிகாரிகள் அழைத்து வந்தது மருத்துவ முகாமின் நோக்கத்தை சிதைப்பதாக இருந்தது. மருத்துவ முகாமிற்கு வந்த நூறு நாள் பணியாளர்கள் மருத்துவ அட்டைகளை பதிந்து விட்டு உடனடியாக நூறு நாள் வேலை பார்க்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும் அப்போதுதான் இன்றைக்கு சம்பளத்தை ஏற்றுவார்கள் என கூறியது வேதனையிலும் வேதனையாக இருந்தது. மேலும் மருத்துவ முகாமிற்கு வந்த வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரிகள் எந்த ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளையும் செய்யாததால் பரிசோதனை செய்ய முடியாமலும் மருத்துவ முகாமில் பெயரை பதிய முடியாமலும் ஆங்காங்கே அலைந்து திரிந்தனர்.
இந்த நிலையில் மருத்துவ முகாமில் பொதுமக்கள் மற்றும் வயதானவர்களுக்கு எந்த ஒரு முன்னேற்பாடு வசதிகளும் செய்யாததால் கடும் வெயிலில் வரிசையில் காத்திருந்தனர். மருத்துவ துறை சார்பில் முறையான ஏற்பாடுகள் மற்றும் போதிய ஆட்களை நியமிக்காததால் பொதுமக்களுக்கு மருத்துவ முகாமின் எந்த ஒரு திட்டமும் சென்று சேராத நிலையே ஏற்பட்டது. இது குறித்து அங்கிருந்து அதிகாரிகள் கூறுகையில், அரசு எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் இது போன்ற திட்டத்தை செயல்படுவதால் பொதுமக்களிடம் அரசுக்கு கெட்ட பெயர்தான் ஏற்படுகிறது. பத்து க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் இருந்து பொதுமக்களை இங்கு வரவழைப்பதற்கு பதில் அந்தந்த ஊராட்சிகளில் மருத்துவ முகாம்களை நடத்தினால் அது பொது மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என கூறினர். ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தூரம் உள்ள கிராமங்களில் இருந்து மருத்துவ முகாமிற்கு வயதானவர்கள் மற்றும் உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வாறு வருவார்கள் எனவும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் கேள்விக்குறியாக இருந்தது. ஒரு வழியாக நான்கு மணி நேரம் தாமதமாக சுமார் ஒரு மணி அளவில் முகாமிற்கு வந்த அமைச்சர் மூர்த்தி பத்து நிமிடத்தில் மூன்று நபர்களுக்கு மட்டும் கிப்ட் பாக்ஸ் மற்றும் நலத்திட்டங்களை வழங்கி விட்டு உடனடியாக புறப்பட்டு சென்றார். இதுவும் பொதுமக்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. முறையான ஏற்பாடுகளை செய்யாததால் மருத்துவ முகாமிற்கு வந்த பொதுமக்கள் அரசை கடுமையாக வசைபாடி சென்றனர்.
மாத்திரை வாங்க போனேன். அங்கே சார் சொல்லிட்டாங்க, டாக்டரு வெளியே போய் வாங்க சொன்னார் மாத்திரை. சரி வாங்க போனால் இங்கே ஒன்றும் பதினாலு போய் சொல்கிறாங்க, மாத்திரை வாங்க வாங்க. நம்ம காதில் நல்லா கேட்டுக்கணும். இருமை எழுப்பு தான் வந்து டாக்டர் வந்து பார்த்துட்டாங்க.
ஜிஹெச் போக சொன்னாங்களா?
இந்த மா மாத்திரை வெளியே கொடுப்பாங்க போய் கேள்வியாங்க. இங்கே காமிச்சா டாக்டர் சொன்னாங்க, போய் மாத்திரை கொடுப்பாங்க. இந்த அம்மா சொன்னாங்க, நீ ப பதினாலு போ, பதினாலு போனால் அந்த காதுக்கு முட்டி வச்சுருவாங்க. அது நமக்கு தேவையா? என்ன சார் பாக்கியம் போகணும். இப்போ வீடு வாங்கியாச்சுன்னா இங்கே போய் காமி டாக்டர் சொல்லிட்டாங்க, தான் காமி மாத்திரை கொடுப்பாங்க. அது பதினாலு போகிற பதினாலு போனால் காய் முட்டி வச்சாங்க. நம்மளுக்கு காய் காய் கேட்கலாம் இருக்கு. இங்கே எங்கேயோ கேட்டு ஊனம் போட்டவங்க சொன்னாங்க. அவங்க
ஆமாம், மறுபடியும் என்ன சொல்கிறாங்க? அங்கே போய் சொல்கிறாங்க. அவன் அடுத்து மாற்றிட்டு அப்படியே பாப்பா போய் பாப்பா போவோம். அவங்க போய் ஆம்பளை வேலைக்கு பார்ப்போம்.
அதே பையன்.
ஆளை காணோம்னு நாங்க தேடுறோம்ல. நான் சிரிப்புக்கு சொன்னேன். நீங்க நீங்க தான் நாங்க போய் வர வேணாம்னு அங்க சொன்னேன்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.